ஒருவருடைய ஜாதகத்தில் அவருக்கு வந்து பேர், புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, பொருளாதாரம், அவருடைய மனைவி, அவருடைய குழந்தைகள் அப்படி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு, அடுத்தது அவர்களுடைய ஜாதகத்திலேயே அவர்களுடைய பிள்ளைகள் வந்து பேர், புகழ், கீர்த்தி, செல்வாக்கோடு வாழ்வார்களா, கௌரவமாக இருப்பார்களா, அவருடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து சுகர் நாடியில் வந்து மிக தெளிவாக சொல்லும். இப்போ ஒரு லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி, அதுதான் பிள்ளை அந்த ஸ்தானம். அந்த ஐந்தாம் அதிபதி லக்கண கேந்திரங்களில் சுபஸ்தானத்தில், அதாவது ஆட்சி உச்சம், நட்பு எந்த மாதிரி தன்மையில் அமர்ந்திருந்ததுன்னு வச்சுக்க, அந்த ஜாதகருடைய குழந்தை, அந்த ஜாதகத்தை, குழந்தையோட ஜாதகத்தை விட்டுருங்க, இவங்க பெற்றோர்களுடைய ஜாதகத்திலே குழந்தையினுடைய ஸ்தானம் ஐந்தாம் அதிபதி நல்லா இருந்ததுன்னா அந்த குழந்தை பேர், புகழ், கீர்த்தி, செல்வாக்கோட வாழும்ன்றதை வந்து தெளிவாக எடுத்து சொல்லும்.